நண்பர்களுக்கு வணக்கம். புதிய அரசின் கீழ் பல மாற்றங்கள் வருகிறது. அந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றும் மக்களுக்கு பொருத்தமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. ஆனாலும் அது தொடர்பான விமர்சனங்களும் இருந்தது. அப்படி என்னத்தை குறைச்சாங்க அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடியவங்களும் இருந்தாங்க. ஆரம்பத்தில் முட்டைக்கான விலை நிர்ணயிக்கப்பட்ட அளவில் கொண்டு வரப்பட்டது. முப்பது ரூபாய்க்கு மேல் விற்க கூடாது என்று சொல்லி சொல்லப்பட்ட மாதிரியே ஒரு சில பொருட்களுக்கான விலைகள் அடுத்தடுத்து குறைந்திருந்தன. இப்போது முப்பதாம் தேதி இன்று நள்ளிரவு முதல் அமலாகக்கூடிய வகையிலே இலங்கை கனியவள கூட்டுத்தாபனம் எரிபொருட்களினுடைய விலையை குறைக்க உள்ளதாக அறிவித்தல் வந்திருக்கிறது. எனவே இலங்கை கனியவள கூட்டுத்தாபனத்தினுடைய அறிவிப்பின்படி ஒக்டேன் நைன்டி டூ ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றினுடைய விலை இருபத்தொரு ரூபாவினால் குறைக்கப்பட முன்னூற்று பதினோரு ரூபாவாக புதிய விலை தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஓட்டோ டீசல் லீட்டர் ஒன்றினுடைய விலை இருபத்தி நான்கு ரூபாவினால் குறைக்கப்பட்டு புதிய விலையாக இருநூற்று எண்பத்து மூன்று ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போல சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றினுடைய விலை முப்பத்து மூன்று ரூபாவினால் குறைக்கப்பட்டு புதிய விலை முன்னூற்று பத்தொன்பது ரூபாவாக இருக்கப் போகிறது. மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றினுடைய விலை பத்தொன்பது ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதனுடைய புதிய விலை நூற்று எண்பத்து மூன்று ரூபாவாக இருக்கும். ஒக்டேன் நைன்டி ஃபைவ் ரக பெட்ரோலினுடைய விலை முன்னூற்று எழுபத்து ஏழு ரூபாய் என்ற விலையிலே மாற்றம் இல்லை என்று சொல்லியும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இன்று முப்பதாம் தேதி நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் இந்த விலை அமலுக்கு வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே வழக்கமாக இந்த எரிபொருளுக்கான விலைகள் குறைக்கப்படும் என்று சொல்லி சொன்ன ஓரிரு நாட்களுக்கு முன்னரே அந்த தகவல் கசிந்துவிடும். கசிந்ததும் எரிபொருள் நிரப்பு நிலையத்தினுடைய உரிமையாளர்கள் ஒரு இரண்டு தினங்களுக்கு எரிபொருளை கொள்வனவு செய்யாமல் வைத்திருப்பார்கள். ஏற்கனவே இருக்கக்கூடியவற்றை விற்று முடிப்பார்கள். விசேட செய்தியாக இந்த அறிவித்தல் வந்த பிறகுதான் இப்போது எரிபொருளுக்கு விலை குறையப் போகிறது என்கின்ற விஷயம் பெருமளவில் தெரிய வந்திருக்கிறது. அக்டோபர் மாதம் முதலாம் தேதி ஆரம்பிப்பதோடு இந்த விலையில் மாற்றங்கள் வந்திருப்பது பலருக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கிறது. இன்னும் மாற்றங்கள் வரலாம் என்று சொல்லியும் எதிர்பார்க்கப்படுகிறது.